இந்த ஜீவன் நம்மளை ஆளுகை செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, முதலாவதாக மரணம் நம்முடைய எல்லைகளில் கிரியை செய்யாமல் அழிக்கப்படுகிறது. நீங்க எல்லாருமே மரணத்தை ஜெயிச்சு தான் இங்க வந்திருக்கீங்க. கிறிஸ்துவை உடையவன் இந்த பூமியில வாழுகிற ஒவ்வொரு நாளும் மரணத்தை ஜெயிச்சு தான் இங்க உட்காந்துருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட தோத்து போயிட்டு தான் இருக்குது. இந்த ஜோய ஜீவன் மரணத்துக்கு பிறகு நமக்கு கொடுக்கப்படுகிற ஜீவன் கிடையாது. பெரும்பாலும் நித்திய ஜீவனை குறித்து கிறிஸ்தவருடைய பார்வை என்ன அப்படின்னா, கிறிஸ்தவங்க என்ன நினைக்கிறாங்க பாருங்க, இயேசுவை பிதா கொடுத்தாரு, சிலுவையில் அறைய வச்சாரு, நான் அதை ஏற்றுக்கிட்டேன், அதனால இந்த பூமியில வாழுவேன், செத்ததுக்கப்புறம் பாஸ்டர் பற்றி வச்சு மூடி அடித்து குழியில் இறக்கிடுவார், அதுக்கப்புறம் கண்ணை பரலோகத்தில் திறக்கும் பொழுது அப்படியே கேட்டு திறக்கும், கேட்டு திறந்தோன்னே நான் அப்படியே ஓடி போவேன். இயேசு ஆப்போசிட்லேருந்து என்ன பண்ணுவார், அப்படியே ஓடி வருவார். அவர் கையில் என்ன இருக்கும், இன்னும் ஒரு கிரீடத்தை கையில் வைப்பார், அப்படியே நித்திய ஜீவனை எனக்கு கொடுப்பாரு, நான் அப்படியே அந்த ஜீவனில் வாழ்ந்துட்டு இருப்பேன். நித்திய ஜீவனை கொடுப்பாரு, இல்லைன்னா ஜீவ விருட்சத்தின் பழத்தை நாச்சா கொடுப்பாரு. வாழ்க்கை ஃபுல்லாக போடுறது ஒரு பழத்துக்காக தான். ஆனால் நித்திய ஜீவன் என்பது உன் மரணத்துக்கு பிறகு கொடுக்கப்படுகிறது அல்ல, உன் மரணத்தையே பிறகாக்குவது. அது மரணத்தையே பிறகாக்குதுன்னா, நித்திய ஜீவனை பெற்றவன் மரணத்தை பார்த்து என்ன சொல்றான்னா, போயிட்டு அப்புறமேட்டு வா அப்படின்றான். ஜாய் சாம் இருக்கார் பார்த்தீங்களா, உமழகான அவங்க அப்பா வந்து சாகும்போது அவங்க பையனை கூப்பிட்டு என்னை குளிக்க வை எல்லாம் பண்ணி அவரே கட்டில் படுத்துட்டு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு போயிட்டாரு. மரணம் நம்முடைய காலின் கீழ் அதனுடைய வல்லமையை இழந்து விடுகிறது. எதற்கு முன்பாகனா நித்திய ஜீவனுக்கு முன்பாக. 1 யோவான் 5:11 பாருங்க, அவர் சொல்றாரு, நித்திய ஜீவனை நீ மரணத்துக்கு அப்புறம் உனக்கு கொடுக்கறதுக்காக இயேசு வந்து சாகல, இந்த பூமியிலேயே நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், இந்த பூமியிலேயே தந்திருக்கிறார். இதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். அங்க போய் பரிபூர்ணமா நம்ம வாழ போறோம். அதோடைய முன் டேஸ்ட்டை அவரை நம்புறவங்களுக்கு கொடுக்குறாரு, அவ்வளவுதான். இல்ல 1 யோவான் 5:11, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்து இருக்கிறார். தந்திருக்கிறாரா தரப்போறாரா? என்ன சொல்லுங்க, தந்திருக்கிறார். இந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்குதாமா. இந்த நித்திய ஜீவனை பழைய ஏற்பாட்டில் ஆதாமுக்கு தேவன் எங்க வச்சிருந்தான்னா ஜீவ விருட்சகத்துல வச்சிருந்தார். ஆனா புதிய ஏற்பாட்டில் அந்த ஜீவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. அந்த கிறிஸ்து சொல்றாரு, நானே ஜீவன், என்னை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இப்போ அந்த ஜீவனை எங்க வச்சிருக்காருன்னா கிறிஸ்துவுக்குள் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவை யாரெல்லாம் புசிக்கிறார்களோ அவருக்குள் ஓடுகிற தேவனுடைய ஜீவன் ஜோயே ஜீவன். அதனால்தான் இந்த வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்து இருக்கிறார். பிரசன்ட் தந்துட்டாரு, அதுக்குள்ள தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க, இதையும் நீ நம்ப மாட்ட, இதுக்கப்புறம் தரார் அப்படின்னு நீ சொல்லுவ அப்படின்னு தெரிஞ்சு யோவான் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்குள் நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும். இந்த லெட்டர் எழுதுறதுக்கு காரணமே என்னன்னா, செத்ததுக்கு அப்புறம் நித்திய ஜீவன் உனக்கு கிடைக்க போதா அப்படி இல்லை கிடையாது, நீ இப்பவே பெற்றிருக்கிற, உனக்குள் இருக்கிறது, உனக்குள் தந்திருக்கிறார். அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடைய முடியாதான் இயேசு வந்திருக்கிறாரு. அந்த ஜீவன்ல தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற.